முக்கிய செய்தி, தேர்தல் ஆணையத்திடம் இந்திய கூட்டணி மனு அளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அபிஷேக் சிங்வி, TR Balu உள்ளிட்டோர் மனு அளித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி மனு அளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்கு எண்ணிக்கையின் போது விதிகளை முறையாக பின்பற்ற வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வசந்தி, வணக்கம். தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி மனு அளித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மக்களவை தேர்தலானது 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த 2 மாதங்கள்ல பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் ஆரம்பித்திருக்கு. இந்த நிலையில் இந்திய கூட்டணி தலைவர்கள் நேற்று டெல்லியில் ஒன்று கூடி பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தனர். குறிப்பாக வாக்கு எண்ணிக்கையின் போது அவர்களின் செயல்பாடுகள், அதே போல வேட்பாளர்கள், அதே போல தொண்டர்கள் அவங்களுக்கு குறித்தான பல்வேறு விஷயங்களை வந்து பேசியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று டெல்லியில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, TR Balu, அதே போல அபிஷேக் சிங்வி ஆகியோர் வந்து இன்று அந்த மனுவில் குறிப்பிட்டவாறு என்ன, மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையானது நடைபெறுவதையொட்டி தபால் எண்ணிக்கை ஓட்டுகளை வந்து முதலில் எண்ணி அதை அறிவிக்க வேண்டும் என்றும், அதே போல தேர்தல் ஆணையம் கொடுத்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றி அதன்படி வாக்கு எண்ணிக்கையை வெளியிட வேண்டும் என்ற பல்வேறு முக்கிய விஷயங்களை இந்த மனுவில் குறிப்பிட்டு அதை தேர்தல் அதிகாரியிடம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தேர்தல் இந்த நாளை மறுநாள் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையானது வெளியிடக்கூடிய சூழல இந்திய தலைவர்கள் வந்து சந்தித்து கொடுக்கிறார்கள். இதே போல பாஜக, அதாவது மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், அதே போல பியூஷ் கோயல் ஆகியோர் 5:30 மணிக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையரிடம் நேரம் கேட்டு அந்த.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.